ஹாய் உறவுகளே, அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்று பிறந்த நாள், திருமண நாளுக்கான அனைவருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ், மனமார வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு என்ன வீடியோனா, நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதோட தொடர்ச்சி தான் இது. இன்னைக்கு காலைல நான் என்ன சமைச்சேன்னா, ரைஸும் குருமாவும் வச்சேன். பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா செஞ்சு அத்தானுக்கு அதான் டிஃபனு. ஏன் குரு காலையிலேயே குருமா வச்சேன்னா, நைட்டு வந்து பூரி போட்டுக்கலான்னு ஒரு பிளான். ஏன்னா பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு பூரி சாப்பிட்டு. அதனால குருமா வச்சேன், காலையிலேயே குருமா வச்சுட்டேன். இனிமேல் நைட்டுக்கு வந்து மாவு பிசைஞ்சு பூரி சுட்டுக்க வேண்டியதுதான். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்கள் அம்மா வந்தாங்களா இல்லையான்னு நான் கடைசியாக சொல்லியிருப்பேன். கரெக்டாக நான் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே உள்ளே இருக்கும்போது எங்கள் அம்மா வந்துட்டாங்களாம். எங்கள் ஊர் பொண்ணுக்கிட்ட சொல்லி விட்டுருந்தேன். அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வர வழியிலே எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு, அப்போ எங்கள் ஊருக்கு தெரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருந்துச்சு. இது மாரி நான் சொன்னோன்னே அதுக்குள்ளே போய் வீட்டில் போய் சொல்லிடுச்சு உனக்கு. எங்கள் அம்மா வேலைக்கு போயிருந்தாங்களாம். சொன்ன உடனே கேள்விப்பட்டோடனே வந்துட்டாங்க. அப்போதான் எல்லாரும் வந்தாங்க. குழந்தை பிறந்தோன்னே தான் எல்லாருமே எங்கள் வீட்டு சைட்லேருந்து எல்லாம் வந்துச்சுங்க. ஆனால் அது வரைக்கும் யாரும் வரவும் இல்லை, என்கிட்ட பேசவும் இல்லை. வந்துட்டாங்களா, அது ஒரு சந்தோஷம்தான். அப்புறம் எங்கள் அத்தா வந்து எங்கள் அத்தைக்கு ஃபோன் அடிச்சு சொன்னாங்களாம், இதேமாரி பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு. அதுக்கு எங்கள் அத்தை என்னமா சொன்னிச்சு, உனக்கு வெக்கமா இல்லையாடா, நீ என்ன நல்லாவா இருக்க போற அப்படி இப்படின்னு சொல்லி திட்டி இருக்குது. ஏங்க, ஒரு புள்ள பிறந்திருக்கா, ஒரு பேர புள்ள பிறந்திருக்கா சொன்னதுக்கு இப்படியாங்க திட்டுவாங்க? நாய் நன்றி உள்ள ஜீவன் ஏன் சொல்றோம்னா, நம்ம எத்தனை வருஷம் கழிச்சு நம்ம வளர்க்குற நாயை நம்ம எத்தனை வருஷம் கழிச்சு போனாலும் அது நம்மளை வந்து மறக்கவே மறக்காதுங்க. அது போல நான் எங்க எங்க வீட்டுல கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒரு பப்பி நாய் வளர்த்தோம். நானும் என் தங்கச்சி தான் அதை பார்த்துக்கிட்டோம். அவ வந்து டீ பிஸ்கட்டு வறுக்கி கிறுக்கி அவ என்ன சாப்பிட்றாலும் போடுவா, சாப்பாடு எல்லாமே போடுவா, நாங்களும் போடுவோம். ஆனால் நான் கல்யாணம் ஆகி புள்ள பிறந்து ஒரு ஒன்பது மாசம் ஏழு மாசத்துக்கிட்ட எங்க ஊருக்கு போனேன். அப்பதான் மொத மொதன்னு போனேன். தேரப்ப நைட்டு கரண்ட் எல்லாம் இல்லை. போனப்ப என் குரலை கேட்டானே என் பப்பி இருக்கு பாருங்க, அப்படியே மேல ஏறி பறண்டுச்சு பாத்துங்க. அது அவ்வளவு சந்தோஷம் எனக்கு. என் குரலை கேட்டானா அப்படி துள்ளி குதிச்சிச்சுங்க. அந்த நாயெல்லாம் இப்ப இல்லை, அடிச்சு கொன்னுட்டாங்க. ஏன்னா எங்க வீட்டு சைடு எந்த ஒரு ஆம்பளையுமே உள்ள வந்து சத்தம் கேட்டாவே எங்க பப்பி வந்து பவுன்னு வந்து கடிக்க வந்துடும். எங்க வீட்டு நாயை நாங்க இல்லாத போது அடிச்சு கொன்னுட்டாங்க. இந்த சைடு வர முடியல போக முடியல, ரொம்ப குலைக்குது அப்படின்ட்டு பொறாம பிடிச்ச பசங்க என்ன பண்ணிட்டாங்க, நாயை கொன்னுட்டாங்க.
பொண்ணைங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க. என்னோட ஃபர்ஸ்ட் பையன் பிறந்த நாளுக்கு தான் எல்லாத்தையும் எங்கள் வீட்டு சைடில் எல்லாத்துக்கும் சொல்லி மட்டன் பிரியாணியும் சிக்கன் கிரேவி முட்டை இது வச்சு பர்த்டேவே நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டு ஆளுங்க மட்டும் தான் வந்திருந்தாங்க. எங்கள் அத்தை மட்டும் ஆளுங்க யாருமே வரல. அப்புறம் எங்கள் அத்தானோட வேலை பார்த்தவங்க அவங்க, அப்புறம் நான் முன்னாடி இருந்த குடியிருந்த தெருவுலேருந்து அவங்களுக்கு பாதி அந்த அக்காங்க எல்லாம் வந்திருந்தாங்க. நான் வந்து இதில் ஒரு விஷயம் சொல்லாமல் விட்டேன். ஃபஸ்ட்டு பையனுக்கு நாலு மாசமா இருக்கும்போது எங்கள் அத்தானோட சித்தி எப்படி நம்பர் கிடச்சிச்சின்னு தெரியல, எங்கள் அத்தானோட நம்பரு அது ஃபோன் அடித்து இதுமாரி பேசிருக்கு. இதுமாரிலாம் அது மாதிரிலாம் வேணாண்டா, உங்கள் குடும்பத்துக்கு ஆகாது போகாது, அந்த பிள்ளைய வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு. நான் நாலு மாசமா இருக்கும்போது டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சுங்க. எங்கள் அத்தான் அதுலேருந்து அவங்க கிட்ட பேசுறதே இல்லை. ஃபோனை கட் பண்ணிட்டு என்னால் வர முடியாது சித்தி, அப்படிலாம் நான் விட்டுட்டுலாம் வர முடியாது, அவள் நாலு மாசமா இருக்கா, என்னை நம்பி தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி வச்சிருச்சு. அதே எட்டாவது மாசம் இருக்கும்போது ஃபோன் வருது. அவங்க பையன் ஃபோன் அடிச்சு இதேமாரி நான் தான் ஃபோனை அட்டன் பண்ணேன். இதுமாரி அம்மா இறந்து போச்சு, கார்த்தி எங்கன்னு கேட்டாங்க, பாத்ரூம்ல இருக்குங்க, இதுமாரி எங்கள் அம்மா இறந்து போச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் அத்தாங்கிட்ட வந்து நான் சொன்னேன்னா எங்கள் அத்தான் அழுதாங்க. ஏன்னா அவங்க வளர்த்த பாசம், எங்கள் அத்தானை வந்து அவங்க வளர்த்தாங்களாம். அதனால எங்கள் அத்தான் சொன்னோடனே அழுதுட்டு அப்புறம் கிளம்பிருச்சாங்க. போய் பார்த்தா வந்து அவங்க சித்தியோட டெத்து கேட்டோடனே எங்கள் அத்தான் வந்து கிளம்பிட்டாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு. எனக்கு எங்கள் அத்தான் கிளம்பணும்னு சொன்னோடனே எனக்கு அழுவ வந்துருச்சு. எங்கடா போறவங்க அப்படியே அங்கேயே இருந்துருவாங்களோ அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம். ஏன்னா அப்ப நான் எட்டு மாசம் அது கிளம்புறத பார்த்துட்டு எனக்கு அழுவ வரும். எங்க அத்தானை சரி வா அப்படின்னு சொல்லி என்னையும் கிளப்பி கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவங்க கூட்டிட்டு போல, எங்க அத்தனோட ஃப்ரெண்டோட வீட்டுல கொண்டு போய் என்னை அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி விட்டுட்டு வந்தாங்க. அங்க விட்டுட்டு எங்க அத்தானும் எங்க அத்தான் ஃப்ரெண்டும் சேர்ந்து டெத்துக்கு போனாங்கங்க. அவங்க போனப்ப என்னம்மா நடந்துச்சு, எங்க அத்தானை அவங்க மாமா அப்படி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஏன்னா இப்படி கல்யாணம் பண்ணிட்டியாடான்னு சொல்லி அப்படி ஒரு டெத்துக்கு போனவங்களை இப்படிதான் அடி அடின்னு அடிப்பாங்களா? அவங்க மாமா தமிழ்நாடு காவல்துறையில வேலை பார்க்குறாரு, போலீஸ்னால அந்த அடி அடிச்சிருக்காங்க. எனக்கு தெரியாது. ஆஹ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் குளிச்சது எங்க அத்தா அவங்க டெத்துக்கு போயிட்டு அடி வாங்கிட்டு வந்ததுதான் மிச்சம். தப்பிச்சோம் பொழைச்சோம்னு தான் வந்திருக்காரு. அவ்வளோ அடி அடிச்சிருக்காருங்க. முதுகுலாம் அப்படியே பழுத்து போய் அங்குக்கு அங்க அச்சு விழுந்து கிடந்துச்சுங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு மனசு அது கேட்கவே இல்லை. அது ஒண்ணு ஆச்சா. அப்புறம் ரெண்டாவது பையன் மாசமா இருக்கும்போது அவங்க அக்காவுக்கு வந்து இப்போ கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு இருந்தாங்களாம். மாப்பிள்ளை அவங்க மாமா வந்து ஃபோன் அடிச்சு பேசியிருந்தாங்க எங்க அத்தாங்கிட்ட. இதுமாரி அக்காவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த வருஷத்துலயே முடிச்சிருவோம், பணம் வேணும், ஏ ஒன்று ஏற்பாடு பண்ண கொடு அப்படின்னு சொல்லி. அவங்க மாமா போலீஸு, அவர்கிட்ட இல்லாத காசாங்க எங்ககிட்ட நாங்கள் கஷ்டப்படுறோன்னு தெரியும், எங்ககிட்ட காசு கேட்டாங்க. எங்கள் அத்தான்னு பிறந்த கடமைக்காண்டி என்ன பண்ணாரு, அவரோட வேலையை ரிசைன் பண்ணி அதில் உள்ள பிஎஃப் பணத்தை எடுத்து அவங்க அக்காவுக்கு மேரேஜுக்காண்டி கொடுத்தாரு. அந்த பணம் வந்து ஒரு லட்சத்து சில்லற, ஒரு லட்சத்துக்கு மேலே தான் வந்துச்சு. அது ஃபுல்லாமே வேலையை ரிசைன் பண்ணி அந்த பிஎஃப் காசை எடுத்து ஃபுல்லாமே கல்யாணத்துக்கு. நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் எல்லாத்துட்டையும் வாங்கி கல்யாணத்துக்கு கொண்டு போய் எங்கள் அத்தான் கொடுத்துச்சுங்க. கொடுத்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு. என்னைய வந்து ஒரு வார்த்தை கூட என்னெல்லாம் கூப்பிட்டுட்டு கூட்டிகிட்டே போகலை. எங்கள் அத்தான் மட்டும் தான் போனாங்க. எல்லாமே நிச்சயம் பண்ணுறது கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தாங்க. என்னை அந்த வரைக்குமே வந்து எங்கள் அத்தானோட ஃப்ரெண்டு ஏற்கனவே அவங்க சித்தியோட டெத்துக்கு போய் தங்கியிருந்தேன்னா அவங்க வீட்டில் போய் விட்டுட்டு ரெண்டு நாளுக்கு அங்கே தான் தங்கியிருந்தேன். கல்யாணம்லாம் முடிச்சுட்டு நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேம்மா அப்படின்னு அவங்க வீட்டிலலாம் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டு பொண்ணு மாதிரியே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இதில் கூட சொந்த பந்தம் யாரையும் ஹெல்ப் பண்ணலை, ஃப்ரெண்டுங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க, வேலை இல்லை, இங்கேயும் வேலை சரியாக கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறது, யார்கிட்ட போய் நாங்கள் என்ன வாங்குறவங்ககிட்டலாம் காசு கொடுக்கணும்லாங்க. நாங்கள் அப்போதைக்கு வண்டி வந்து டியூவில் தான் போட்டோம். அது இல்லாமல் அவங்க அப்பாவுக்கும் வண்டி நாங்கள் தான் எடுத்து கொடுத்தோம். அதுவும் டியூவில் தான். வாடகை கொடுக்கணும், எங்கள் வண்டிக்கு டியூ கொடுக்கணும், அவங்க வண்டிக்கு டியூ கட்டணும். இது இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு மாதம் மாதம் செலவுக்கு காசு கொடுக்கணும். ஏன்னா எப்படி சொல்லி கல்யாணம் பண்ணாங்கன்னா, அக்கா கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஃபேமிலியோட இங்க வந்துடுறா, இங்க கூட்டிட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லி தான் பேசி கல்யாணம் பண்ணிட்டுக்கு போனாங்க. எங்க அத்தான் அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் போல. சரி அக்கா கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு கொடுத்துட்டு நம்ம ஃபேமிலியோட அங்கே போயிடலாம், அம்மா கூட போயிடலாம்னு நினச்சி எங்கள் அத்தான் ஒரு பிளான் பண்ணியிருப்பார் மலக்கு. அவங்க சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு சரிம்மா அதே மாதிரி பண்ணிடுறேம்மா அப்படின்னு இவர் நினச்சி வேலையும் ரிசைன் பண்ணி பையன் பணத்தையும் எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. நம்ம தான் அங்கே ஊரோட போயிடுவோமே, அங்கே விட்டுட்டாக்க வாடகை இருக்காது, மீதியெல்லாம் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இது ஒரு குண்டத்துக்கு போட்டுச்சு, நீ இங்கெல்லாம் வர வேணாண்டா, நீ அங்கேயே இரு, மாமா வந்து வர வேணாம்னு சொல்லிட்டாரு, நீ அங்கேயே இருக்க சொல்லிட்டாரு அப்படின்னு. அங்கேயே இருக்க சொன்னவங்கள்ட்ட காசு எதுவும் கேட்கக்கூடாது. நாங்க மாசம் மாசம் மூணாயிரம் அதுக்கு செலவுக்கு, வண்டி டியூவு, வாங்கின கடன் எல்லாம் எங்க தலையில ஏறிடுச்சு. நாங்க தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வேலை வேலை இருந்துட்டாங்க நாங்க சமாளிச்சிருப்போம், வேலையே இல்லையே. அங்கேயும் இங்கேயும் கான்ட்ராக்ட் போட்டவங்கள்ட்டெல்லாம் கேட்டு கேட்டு எங்க அத்தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்படி இப்படின்னு குடும்பத்தை வந்து ரன் பண்ணிக்கிட்டு தாங்க இருந்தோம். யாருக்கிட்டையும் அப்பயும் போய் யாருக்கிட்டையும் அஞ்சு கூட பத்தா கூட நாங்கள் போய் நிற்கல. எங்கள் சொந்த பந்தத்தை போயிட்டு இருந்துச்சா. அப்புறம் ஒரு பத ஒரு ஏழு எட்டு மாசம் கழிச்சு எங்கள் நாத்தனார் வந்து மாசமாக இருக்கவும் வளகாப்பு போடணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து காசு கேட்டுச்சு. எப்படி நைட்டோ வருது, எங்கள் அத்தை வந்து அவங்க தங்கச்சி வீட்டுக்கார கூட்டிக்கிட்டு வருது. அதால தனியாக வர முடியாதுன்னு துணைக்கு ஆளை கூட்டிகிட்டு வருது. வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி நான் கூப்பிட்றேன். வீட்டுக்குள்ளே வரவே இல்லைங்க. எங்கள் அத்தான் வேலைக்கு போயிருந்துச்சு. வர வரைக்கும் ஒரு டீ கடையில போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். வீட்டுக்குள்ள கூப்பிட்டதுக்கு வரவே இல்லை. இப்போ எங்கள் அத்தான் வந்ததுக்கு அப்புறம் இது மாதிரி சொன்னேன், உங்க அம்மா அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு. இப்போ எங்கள் அத்தான் மாதிரி கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறமா நான் டீ போட்டு கொடுத்ததுக்கு எங்கள் அத்தை அத்தை மட்டும் தான் குடிச்சிச்சு, அவங்க சித்தப்பா குடிக்கவே இல்லை. ரைட்டு, எங்கள் அத்தான் வந்து காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நான் இவ்வளோ கடன். அப்போ எனக்கு வந்து நான் ரெண்டாவது பையன் பிறந்திருக்கும் போது தான் எங்கள் அத்தா வந்து வளகாப்பு வேணும்னு சொல்லி காசு கேட்டது. இப்பயும் புள்ள பிறந்திருக்குது, கடன் வந்து நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அவங்க நினைக்க கூட இல்லை. வாடகை வீட்டில் இருக்கான புள்ள, ரெண்டு புள்ள பிறந்திருக்கு, கைக்குள்ள வச்சிருக்குங்க, அப்படியே கஷ்டப்படுவாங்கன்னு அந்த மைண்ட்லேயே இல்லாமல் எங்கள்கிட்ட வந்து காசு கேட்டு இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் கல்யாணத்துக்கு அங்கிட்டு எங்கிட்டு பெரட்டி கொடுத்ததுனால எங்கள் பையன் வந்து சேர்த்து வச்சிருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு வந்து காசு கேட்டுச்சுங்க. இல்லைன்னு சொல்லவும் சாவமா விட்டுச்சு. ரோட்ல நின்று தான் சண்டை போட்டுச்சு. நான் சொன்னேன், ஏத்த எங்க வீட்டுல வந்து இருந்து பிள்ளைய பாத்துக்கோங்க, நான் வேலைக்கு போறேன், நான் வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைக்கிறேன், எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னதுக்கு, அதெல்லாம் முடியாது, அங்க என் மவ இருக்கு, மவ பிள்ளைங்க இருக்கு, அதெல்லாம் யார் பாத்துக்கிறது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி வரமாட்டேன்னு சொல்லிச்சுங்க. அப்புறம் வராத நாங்க எங்க போவோங்க காசுக்கு? எங்க அதான் சொல்லிச்சு, என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னு. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் வரைக்கும் இந்த வெறும் கயிறு இருக்கு பாருங்க, அந்த வெறும் கயிறை தான் போட்டிருந்தேன். இந்த வெறும் கயிற்றுல இது மட்டும்தான் கோத்து நான் போட்டிருந்தேன். மூணு வருஷம் கழிச்சு தான் இந்த தாலியை நான் எங்கள் அத்தான் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு போக போக தான் அந்த காசு இந்த மாங்காய் வாங்கி நாங்கள் போட்டோம். எங்க இந்த தாலி வந்து யார் வீட்டில் வாங்கி போடுவாங்க? பையனை பத்த வீட்டுல தானங்க வாங்கி போடுவாங்க. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு மட்டும் காசுலாம் கேட்டாங்க. இதே மாதிரி என் பொண்டாட்டிக்கு வந்து தாலி இல்லாம தாலி போடாம வெறும் கயிறை தாம்மா போட்டிருக்கா, தாலி பார்த்து வாங்கிட்டு வாங்கன்னதுக்கு நீ பார்த்து வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லிச்சாங்க. இன்னும் தாலி கூட போடாம இருக்கிறா அப்படின்னு நக்கலா பேசியிருக்குங்க. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு தானங்க காசு அங்கங்க கடனை வாங்கி வேலையை ரிசைன் பண்ணி எல்லாம் கொடுத்துச்சு. ஒரு ரெண்டு கிராம்ல தாலி வாங்கி கூட போட முடியாம விதியத்து போய் கிடந்து அது கூட எனக்கு கொடுப்பனம் இல்லாம இருந்துச்சு. நாங்க சம்பாரிச்சு வாங்கி போட்டோம். எங்க அத்தான் என் லைஃப்ல நடந்த விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் கேட்ட ஒரு புக்கு ஒரு ஆல்பமே போட்டுடலாங்க, அந்த அளவுக்கு இருக்கு நிறைய பக்கம் பக்கம் பக்கமா. ஓகே பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய். மீதி கதையை அடுத்த வீடியோல சொல்றேன்.